வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத இறுதியில் ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இது வரைக்கும் மீன ராசியில் செஞ்சிருக்கக்கூடிய ராகு இனி அடுத்த பதினெட்டு மாத காலங்களுக்கு கும்பராசியில் சஞ்சரித்து வருவாங்க. கன்னி ராசியில் சஞ்சரித்து வரக்கூடிய கேது அடுத்த பதினெட்டு மாதங்களுக்கு சிம்ம ராசியில் சஞ்சரித்து வருவாங்க. இனி ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியான பதிவுகள் போட்டிருக்கும். பார்க்காத மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிகளுக்கு என்ன மாதிரியான விசேஷங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்குறோம். பொதுவாகவே இந்த ராகு கேதுக்கள் ஜோதிடத்தில் பார்த்தோம்னா கிரகாதிபத்திய வகையில் என்ன தான் சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தாலும் ஜோதிட பலன்கள் அப்படிங்கிறதுல சில விசேஷமான அமைப்புகள் அல்லது அதிர்ஷ்ட அமைப்புகள் போன்ற விஷயங்களுக்கு இந்த ராகு கேதுக்கள் உறுதுணையாக இருக்குது. நிறைய பேருடைய வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டம், yogam போன்ற அமைப்புகளை கொடுக்கக்கூடிய நிலைகள் இந்த ராகு கேதுக்களுக்கு தான் உண்டு. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு வகையில் வாழ்க்கையில் சடனாக ஒரு முன்னேற்றம், சடனாக ஒரு நற்பலன்கள், எதிர்பாராத திருப்பங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோன்னா அதுக்கு முக்கிய காரணமாக இந்த ராகு கேதுக்கள் தான் இருக்கும். அது சாதகமாக இருக்குது, பாதகமாக இருக்குங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனால் சடனாக கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நிலையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைகளை இந்த ராகு கேதுக்கள் தான் கொடுக்குது. அந்த ஜோதிட ரீதியாகவும் கும்ப ராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் இருக்கிறது ஒரு சாதகமான அமைப்பு தான். அதுவும் இந்த முறை பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அந்த ராகுவுக்கு குருவனுடைய பார்வையும் கிடைக்கப்பெற்றிருக்கும். ஸோ இது கொஞ்சம் விசேஷமான அமைப்பாகவும் செயல்படும். ஸோ ஆல்ரெடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருட பலன்களே பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்பாராத மாற்றங்கள், திருப்பங்கள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கும். ஒரு கெட்ட விஷயம் நடந்தால் கூட தலைக்கு வந்து தலைப்பாக கூட போச்சு நிம்மதி பெருமூச்சோட வைக்கும். ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா கூட கை கெட்டியது வாய்க்கெட்டல அப்படிங்கிற மாதிரி சில சலிப்புகளை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு இந்த கிரக நிலைகள் தான் மெயினாக காரணமாகும். இது வந்து பொதுவான நிலைகளில் இது வேலை செய்யும். ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடமே பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, நிறைய கெட்ட விஷயங்களும் இருக்குது. ஒரு கேம் சேஞ்சரான வருடம் அப்படின்னு பல பதிவுகளையும் சொல்லியிருக்கோம். ஸோ அதற்கெல்லாம் முக்கிய காரணமாக இருக்கிறதே இந்த ராகு கேதுக்கள் தான். ஸோ அப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான நிலைகளை செயல்படும், என்ன மாதிரியான யோக பாக்கியங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கணும். இதில் முதல்ல அதிகபட்சமான பலன்கள் அப்படிங்கிறது மேஷம், மிதுனம், தனுசு, மகரம், மீனம் இந்த ஐந்து ராசிகளுக்கும் பார்த்திங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் ஒரு சாதகமான நிலைகளிலிருந்து வேலை செய்யும். இந்த ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களை அதிகமான பர்சன்டேஜ் வகையில் எதிர்பார்க்கலாம்.
மேஷராசிக்கு இந்த அமைப்பானது எதிர்பாராத அதிர்ஷ்ட யோகங்களை, நல்ல தன வரவுகளை, வெளி இடங்களில் நன்மதிப்புகளை, ஒரு பப்ளிசிட்டியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்படும். ஆல்ரெடி மேஷராசிக்காரங்களுக்கு ஏழரைச்சனி அப்படிங்கிறத ஆரம்பிச்சிடும். ஆனாலும் இந்த ராகு கேதுக்களுடைய நிலையானது மேஷராசிக்காரங்களுக்கு அதனுடைய தாக்கத்தை வெகுவாக குறைக்கும். எதிர்பாராத வகையில் அவங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை, திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அது அவங்களுக்கு சாதகமான வகையில் உபயோகமான முறையில் செயல்படவும் ஆரம்பிக்கும். அடுத்த மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மாற்றங்கள் மூலமாக நன்மைகளையும் யோகங்களையும் ஏற்படுத்தும். ஒரு வேலை மாற்றமாக இருக்கலாம், இடமாற்றங்களாக இருக்கலாம், குடியிருப்புகள் சார்ந்த விஷயங்கள் இடம் மாறி இருக்கலாம், அல்லது ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போக வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கலாம். இது வந்து அவங்கவுங்களுடைய வயது நிலைகளுக்கேற்ப இருக்கும். படிப்பதற்காகவோ வேலைக்காகவோ அல்லது திருமணம் முடிந்த பிறகோ கூட வேறு இடங்களுக்கு போய் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். இந்த மாதிரி இடமாற்றங்களால் நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படும். நான் பின்பு anmeegam மற்றும் அறிவியல் சார்ந்த விஷயங்களால் நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். சிலருக்கெல்லாம் இந்த மகான்களுடைய தரிசனம் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். நம்மளை விட நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஆட்களோட பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். மற்றவங்களுடைய உதவிகள் கிடைக்கும். அதே போல் மற்றவங்க வகையில் ஒரு பப்ளிசிட்டியும் கிடைக்கும். இது வரைக்கும் கண்டு காணாமலும் இருந்தவங்க கூட இனி கண் கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்க என்ன செய்கிறாங்க, எது செய்கிறாங்க, இவங்களுடைய நிலை எப்படி இப்படி மாறிச்சு, சும்மா இருந்தாங்க அப்படியே காணாமல் போயிடுவாங்கன்னு பார்த்தா திடீர்னு இப்படி ஒரு மாற்றத்தோடு வந்து நிற்கிறாங்களே, அப்படி என்ன நடந்தது அப்படிங்கிற மாதிரி உங்கள் மேலே மற்றவங்களுடைய பார்வை அப்படிங்கிறது ஏற்படும். மிதுன ராசிக்காரங்கள் இந்த மாதிரி சில எதிர்பாராத ஆச்சரியங்கள் இந்த ராகு கேதுக்களால் உண்டாகும். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கும் இப்போ ஏறக்குறைய அப்படி தான். மிதுன ராசிக்கு சொன்ன மாதிரி சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் தானாக அது ஏற்படாது. உங்களுடைய முயற்சியால் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்களில் வேறு இடம் மாறி இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கும். அது சார்ந்த முயற்சிகளில் ஈடுபட்டு வருவீங்க. அது படிப்புக்காகவோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ அல்லது குடியிருப்புக்காகவோ எந்த ஒரு விஷயங்களுக்காக வேணாலும் இருக்கலாம். ரொம்பவும் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருப்பீங்க. காரியத்தில் கருத்தாக இருப்பீங்க. ஆல்ரெடி தனுசு ராசிக்காரர்களுக்கு மன ரீதியான சஞ்சலங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கும். வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் குழப்பத்தோடு இருந்து வருவீங்க. இந்த மாதிரியான விஷயங்களும் தெளிவுகள் அப்படிங்கிறது உண்டாகும். ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை நடந்த விஷயங்கள்லாம் இனி நல்லபடியாக முடிய ஆரம்பிக்கும். அந்த வேலை அலைச்சல்கள், சங்கடங்கள் அப்படிங்கிறதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதே போல் ஆகாத சகவாசங்கள், அதாவது ஒரு இனம் புரியாத மனக்களிப்புகள் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டாகி இருக்கும். அது ஏதாவது ஒரு பழக்க வழக்கங்களில் கொண்டு போயிருக்கும், இல்லை அது ஆகாத சகவாசங்களில் ஈடுபட வச்சிருக்கும். சிலருக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை கூட உண்டாக்கி இருக்கும். அதாவது தான் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நிம்மதியாக சந்தோஷமாக அமைதியாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்டில் மற்ற விஷயங்களை கண்டு காணாமலும் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இனி உங்களுக்கு குறைய ஆரம்பித்து காரியங்களில் நற்பலன்களை பார்க்க முடியும். தனுசு ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய முயற்சியால் முன்னேற்றங்களை இந்த ராகு கேதுக்கள் கொடுத்து வரும். அதே போல் ஆன்மீக விஷயங்களில் நற்காரியங்களை எதிர்பார்க்கலாம். ஆன்மீக பலம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது உங்களுக்கு இருக்கும். மற்றவங்க வகையிலிருந்து ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள், காரிய ரீதியான சலிப்புகள், தடைகள் போன்ற விஷயங்கள் விலக ஆரம்பிக்கும். அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு இது பொருளாதார ரீதியாக நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். ஒரு பக்கம் வரவுகள் இருக்கும், இன்னொரு பக்கம் செலவுகளும் இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அதிக ஈடுபாடுகள் உண்டாக்கும். மகர ராசிக்காரங்க குடும்பத்துக்குள்ள மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். அது சூழ்நிலையால் பிரிந்திருக்கலாம், இல்லை மன சங்கடங்களால் பிரிந்திருக்கலாம். பட் ஏதோ ஒரு வகையில் குடும்பம் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறையவே உண்டு. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவாங்க. திருமண அமைப்புகள் நன்மைகளை கொடுக்கும். குடும்பத்துக்குள்ள சுப விசேஷங்கள், சுபகாரியங்கள், குறிப்பாக குழந்தைகள் பேரன் பேத்தி வகைகளில் நற்காரியங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஆனால் இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஆன்மீக பலம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். குறிப்பாக இந்த யோக சாதனாக்கள் ஈடுபட்டு வரக்கூடியவங்களுக்கு இந்த ராகு கேதுக்களால் ஒரு சாதகமான நிலைகளிலிருந்து வேலை செய்யும். அதே போல் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு இந்த சொத்து சுகங்கள் வகையில் எதிர்பாராத நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகும். வீடு வாகனங்கள் வகையில், நிலபுலன்கள் வகையில் ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக மீன ராசி. மீன ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி சுகபோகங்களை உண்டாக்கும் பயிற்சியாக இருக்கும். மீன ராசிக்கு ஜென்மச்சனிங்கிறதும் ஆரம்பிக்குது, அதுவும் ஒரு பக்கம் பார்த்துக்கங்க. ஆனாலும் இந்த ராகு கேதுக்களுடைய நிலை மீனராசிக்காரங்களுக்கு ஒரு சாதக நிலைகளில் தான் இருக்கும். மனம் தளராத நிலையை இது உண்டாக்கும். நல்ல நம்பிக்கையை ஏற்படுத்தும். இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த இடமாற்றங்கள் போன்ற அமைப்புகள் நல்லபடியாக அமையும். வேறு இடங்களுக்கு போய் தங்கி இருக்கிறது அல்லது கொஞ்சம் நாளைக்கு இருந்தது திரும்பி வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். பொருளாதார ரீதியான விஷயங்கள் மற்றும் குடும்ப ரீதியான விஷயங்களில் எதிர்பாராத நன்மைகளையும் ஆதாயங்களையும் எதிர்பார்க்கலாம். ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற மாதிரி குடும்பத்துக்குள்ள சில நல்ல மாற்றங்களையும் நல்ல நிலைமைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். பொழுதுபோக்கு மற்றும் மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்கும். அதே நேரம் மீனராசிக்காரங்க இந்த போதை வஸ்துக்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ஆகாத விஷயங்களில் கொஞ்சம் ஈடுபாடுகளை அறிவிக்கும். ஏன்னா கொஞ்சம் பொழுதுபோக்கு, என்டர்டெயின்மெண்ட்டு, ஜாலியாக டைம் பாஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் அதிகரிக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் மீனராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. பட் அதே நல்ல விஷயங்களை மாற்றக்கூடிய அமைப்புகளும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். அது இது சார்ந்த விஷயங்களையே மாற்றி அமைக்கக்கூடிய நிலைமையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இப்படி இந்த ஐந்து ராசிகளுக்கும் சாதகமான அமைப்புகளை இந்த ராகு கேதுக்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷபம், விருச்சிகம், கும்பம் இந்த மூன்று ராசிகளுக்கும் இந்த ராகு கேதுக்கள் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாதக பாதகமான நிலைகளை வரும். ஒரு சைடு சாதகமான விஷயங்களை அமைச்சு கொடுக்கும், இன்னொரு பக்கம் சில சங்கடங்கள், அலைச்சல்கள் அப்படிங்கிறதும் இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா காரிய ரீதியான விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். ஸோ ரிஷபராசிக்காரங்க நீ ரொம்பவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. நிறைய பேருக்கு இந்த தொழில் மாற்றம், தொழில் வளர்ச்சி அப்படிங்கிற நல்லபடியாக இருக்கும். வேலை சார்ந்த விஷயங்களில் சாதக அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பொருளாதார ரீதியாக நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மனசில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி அப்படிங்கிறது எப்போவுமே இருக்கும். உடல் நலத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். மருத்துவ விரயங்கள் குறையும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போவுமே ஒரு குதூகலிப்போடு இருக்கணுங்கிற ஆசைகள் அதிகரிக்கும். ரொம்ப ரிஸ்க் எடுத்தெல்லாம் வேலை செய்ய பிடிக்காது. எல்லாத்துலேயும் மேலோட்டமாக இருப்பீங்க. ஜாலியாக பொழுதை கழிக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கும். சொத்து சுகங்கள் வகையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். சிலருக்கு அதன் மூலமாக வருவாய்கள் போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சொத்து சுகங்கள் வகையில் சில திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் போன்ற நிலைகளையும் எதிர்பார்க்கலாம். நீ வீடு, நிலபுலன்கள் வகையில், வாகனங்கள் வகையில் நன்மைகள் என்பது இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் ஒரு கலவையான அமைப்புகள் இருக்கும். சில சங்கடங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. பட் அதே நேரம் உடல்நலத்தில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். அதே போல் சுப மருத்துவ விரயங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதாவது தேவையில்லாமல் மருத்துவத்துக்காக செலவு பண்ணுறது அப்படிங்கிறது இல்லாமல் தேவைக்காக செலவு பண்ணுறது ஏற்படும். மருத்துவத்திற்காக நீங்கள் பண்ணக்கூடிய செலவுகள் உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சில எதிர்பாராத நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் சேமிப்புகள் என்பது உருவாகலாம். ஏதோ ஒரு காலகட்டத்தில் சடனாக ஒரு நல்ல லம்பாக ஒரு அமௌண்ட் அப்படிங்கிறது கை கிடைக்கும். கொஞ்ச நாளைக்காவது அந்த மாதிரியான ஒரு தொகை உங்கள் கையில் புரண்டு கொண்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நல்ல முறையில் பாதுகாத்துக்கிறதுங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா ராகுக்கேது ஃபிஃப்டி ஃபிஃப்டி அளவில் தான் வேலை செஞ்சிட்ருக்கும். இருந்தாலும் இந்த ராகுக்கேதுக்களால் நிறைய சாதகமான அமைப்புகள், திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள்ங்கிற நிலைகளை செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இது ஒரு கான்ட்ராஸ்டான நிலைகள் தான். அதாவது ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள் தவிர்க்க முடியாது. மேலும் கும்பராசிக்காரங்க இது கொஞ்ச நாளைக்கு தனிச்சு தான் செயல்படணும். முடிஞ்சால் வாய் நிதானத்தை கொஞ்சம் கடைபிடிச்சிக்கோங்க. கும்பராசிக்காரங்க பிரச்சனையே அதில் தான் இருக்கும். வெளியில் உங்களுக்கான பப்ளிசிட்டியை கொடுக்கும். ஆனால் நல்ல விதமாக அமைச்சிக்கிறதும் அமைச்சிக்காமல் இருக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. குடும்பத்துக்குள்ளே சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக திருமண அமைப்புகள், புத்திரவாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், காரியங்கள் எல்லாமே சாதகமாக இருக்கும். உடன்பிறப்புகளுடைய விஷயங்களில் சில எதிர்பாராத ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் எதிர்பார்க்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியும். எப்போவோ ஏதோ ஒரு சில விஷயங்களை செஞ்சு வச்சுட்டு வந்திருப்பீங்க. அதனுடைய பலாபலன்கள் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி சில எதிர்பாராத நன்மைகள் அப்படிங்கிறது கும்பராசிக்காரங்களுக்கும் உண்டாகும். இப்போ கும்பராசிக்காரங்க அவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். யாரையும் வந்து கன்வின்ஸ் பண்ண முடியாது. அந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கும். உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் தான் சாதிச்சிருவோம் அப்படிங்கிற உத்வேகம், தைரியம் இருக்கும். ஆனால் கூட இருக்கிற யாரும் அதை ஏற்றுக்கவும் மாட்டாங்க, ஒத்துக்கவும் மாட்டாங்க. ஸோ இதனால் நிறைய எதிர்கருத்துக்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் போட்டா போட்டியாகவே இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் அடுத்ததாக கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த நான்கு ராசிக்காரங்களுக்கும் இந்த ராகு கேதுக்கள் ரொம்பவுமே பார்ஷியலாக தான் வேலை செய்யும். அதாவது அவங்கவுங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சாதகமான நிலைகள் இருந்ததுன்னா சாதகமான நிலைகளையே கொடுத்துட்ருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை பாதகமான நிலைகள் இருந்ததுன்னா இந்த பயிற்சிகள் முடிகிற வரைக்கும் அது பாதகமான நிலைகள்லேயே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த நாலு ராசிக்காரங்களுக்கும் இது ஒரு பார்ஷியலான நிலைகளை கொடுக்குது. ஸோ முதல் மூன்று மாதம் இந்த நான்கு ராசிக்காரங்களும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வாட்ச் பண்ணி பாருங்கள். நல்லபடியாக இருந்தது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் இம்சையாக தான் தெரியுது, மனசுக்கு ஏதோ சரியாக வரல அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா ஒரு ஒரு இடம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எதாக இருந்தாலும் கொஞ்சம் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டு பிடிங்க. இதில் கடகராசின்னு பார்க்கும்போது இது குடும்ப ரீதியான விஷயங்கள் காரியங்களில் அதிகமாக பிரதிபலிக்கும். பண விஷயங்கள், பொருளாதார விஷயங்கள் இப்படின்னு கூட எடுத்துக்கலாம். பேச்சுவார்த்தைகளும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அண்ட் சிம்ம ராசிக்காரங்க எல்லாமே கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக தான் இருக்கும். மனசளவில் ஒரு தன்னம்பிக்கை தைரியம்ங்கிறதே இருக்காது. இனி வரக்கூடிய காலங்கள் சிம்ம ராசிக்காரங்க எல்லா விஷயமும் கொஞ்சம் ஒதுங்கி தான் இருப்பாங்க. எதுலையுமே பெருசாக நாட்டம்ங்கிறது இருக்காது. உங்களை சுற்றி நல்லதுக்கோ கெட்டதுக்கோ அதை பற்றி கவலை இல்லை. உங்களுடைய நிலை தனிப்பட்ட முறையில் உங்களுடைய மனசு எதையுமே ஏற்றுக்கொள்ளாது. நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கி இருக்கத்தான் பார்ப்பீங்க. எண்ணெயும் நீரும் போல் பட்டும் படாமல் தான் எல்லா விஷயங்களையும் இருப்பீங்க. ஸோ அப்படியே இருந்துக்கிறது நல்லது. எதுலையும் பெருசாக கலந்துக்காதீங்க. அது வெளியிடங்களுக்கு போக வேண்டாம், எதையும் செய்ய வேண்டாம்னு சொல்லலை. வர்றதை செய்யுங்க. நீங்களாக சிரமப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் இழுத்து போட்டு செஞ்சுக்க வேண்டாம். இது வந்து மன ரீதியான குழப்பங்கள், தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ இது சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் நல்ல விதமாக இருக்கா இல்லை மோசமான நிலைகள் இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையும் காட்டும். மனசு வந்து எதையுமே ஏற்றுக்காது. ஸோ அதனால் சிம்ம ராசிக்காரங்க தனிப்பட்ட முறையில் யோசித்து நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கன்னிராசிக்காரங்க பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதையும் எடுத்தவங்க ஒருத்தவங்க முடிவு பண்ணாதீங்க. கடன் சார்ந்த விஷயங்களை தவிர்த்துக்கங்க. வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவுகள், வழக்கு சமாச்சாரங்களில் இது எல்லாத்துலேயுமே கவனமாகத்தான் இருக்கணும். கூட பிறந்தவங்க வகையில் குடும்ப ரீதியான விஷயங்களில் இது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். பட் அதே நேரம் அதில் சங்கடங்கள் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு கதவு அடைச்சா இன்னொரு கதவு திறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒன்று ஓப்பன் ஆகிடுச்சு, ஆனால் இன்னொன்று க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னு வருத்தப்படுறது தான் வைக்கும். ஸோ அப்படி தான் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ராகு பேச்சு அமையுது. அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு தேவையில்லாத மன எண்ணங்களை அதிகம் ஏற்படுத்தும். பார்க்குறது மேலெல்லாம் ஆசை வரும். முன்ன பின்ன யோசிக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்கிடுவாங்க. சொத்து சுகங்கள் வகையில் மாற்றங்கள் இருக்கும். கிடைச்சதை சிலர் கை நழுவி விட்டுருவாங்க, அல்லது கிடைச்சதுக்கப்புறம் கிடைச்சதை சரியான முறையில் பயன்படுத்த முடியாமல் போகலாம். ஸோ இந்த மாதிரி சில சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஆனால் அந்த மாற்றத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாதபடி சில சங்கடங்களையும் அது ஏற்படுத்தும். நல்ல விஷயம் என்னன்னா, இந்த வருடம் குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது. அதனால் ஓரளவுக்கு இதை சமாளிச்சுக்கலாம். அதனால் கொஞ்சம் தேவையில்லாத அன்வான்டான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கணும். அதே போல் குடும்ப உறவுகளுக்குள்ளே நிறைய மாற்றங்கள் இருக்கும். குறிப்பாக குழந்தைகள், பேரன் பேத்திகள், பெற்றோர்கள் வகையில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா புரிஞ்சிக்க முடியாது, சரியாக தவறா அப்படின்னு எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. ஒரு குழப்ப நிலைகள்லேயே இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் போய்கிட்டு இருக்கும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சுப காரியங்களை எதிர்பார்க்கலாம், ஆனால் அதுக்கேற்ற அளவுக்கு அலைச்சல்கள் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்கும். ஸோ துலாம் ராசிக்காரங்க இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ இந்த ராகு கேதுக்கள் பன்னெண்டு ராசிகளுக்கும் இப்படித்தான் வேலை செய்யுது. நீ ஏற்கனவே பன்னெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாகவே எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.